Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒத்தக்கால்மண்டபம் பகுதிக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அரிசிபாளையங்கிற ஊரில் அமைஞ்ச அஞ்சு வருஷம் ஆன பழைய வீடு தாங்க. டூ பிஹெச்கே வீடுங்க. மொத்தம் ரெண்டே முக்கால் சென்ட் தெற்கு பார்த்த சைட்டில் தொள்ளாயிரத்தி பத்து ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்ல கேப் கொடுத்துருக்காங்க. ஹால் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் தாங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ தான் கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான விண்டோவாக தான் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீட்டை நீட்டாக வச்சுருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் மாடல் கிச்சன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டை மினிமமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவும் நீட்டாக இருக்குங்க. காமன் பாத்ரூம் ஹால் ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. காமன் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா ஆறுக்கு ஆறுங்க. காமன் பாத்ரூமுக்கு டோர் வந்து பார்த்தீங்கன்னா பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டடாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொன்றுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நீட்டாக பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன சின்ன ஒர்க் மட்டும் பண்ண வேண்டியிருக்குங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. வீடு நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது. வீட்டோட குவாலிட்டியும் நல்லா பண்ணியிருக்காங்க. அவுட்டரில் நல்லா பெரிய பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. நல்லா அமைதியான இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. வீட்டை சுற்றியும் காம்பவுண்ட் வால் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு சிமெண்ட் ஷீட் யூஸ் பண்ணியிருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய பாத்ரூமாக கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றியும் நல்லா கேப் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு ஸ்டேர் கேஸ் யூஸ் பண்ணி தான் அந்த வீட்டை கட்டியிருக்காங்க. போர்வெல் அவைலபிள் இருக்குதுங்க. வாட்டர் சம்பும் பத்தாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.